வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு க.பொ.த சாதாரண தர பரீட்சை எழுத இருக்கின்ற மாணவர்களுக்காக கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்ட உதவி கருத்தரங்கு வினாத்தாள். இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் ஒன்பதாவது வினாவாக வந்த கனளவு மற்றும் கொள்ளளவு தொடர்பான அதோட மடக்கை தொடர்பான வினாவை கட்டாயம் பார்க்க இருக்கோம். இதில் நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்வீங்க. இந்த வினாத்தாளை நீங்களும் செய்து பார்க்க போகிறீங்களாண்டா ஒருக்கா செய்து பாருங்கடா. கட்டாயம் கலகலன்னு சொல்கிறேன்டா, இது கட்டாயம் இது ஒரு பிரியோசனமானது. ஒருக்கா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள் வாங்கும். ஒரு முயன்றி தவறி கற்றலில் உங்களுக்கு ஒரு புதிய விடயம் சில நேரம் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை நீங்களே உங்களை சரி பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மறக்காமல் உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதையும் சேர்த்து பதிவிடுவோம். இந்த வீடியோ எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ள போகிறீங்கன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
ஒன்பதாவது கேள்வி, அரை ஆறு சென்டிமீட்டரும் உயரம் எட்டு சென்டிமீட்டரும் கொண்ட பொற்கூம்பு வடிவ பாத்திரம் ஒன்று. பொற்கூம்புண்டா அதுக்குள்ள அந்த இடைவெளி இருக்குது, அது வந்து உள்ளுக்குள்ள ஒன்றும் இல்லைன்ற அர்த்தம். பாத்திரம் ஒன்று முழுமையாக நீரினால் நிரப்பப்பட்டுள்ளது. இப்போ கூம்பு வடிவ பாத்திரம் ஒன்ற கீர்வம்புள்ளியல் வினா இலக்கம் ஒன்பது. பொற்கூம்பு வடிவ பாத்திரம், அது பாத்திரத்தை கூம்பு வடிவ பாத்திரமாக கீறணுமெண்டா மேலே வட்ட முகம் எடுத்து கீறினா தான் அது பாத்திரமாக இருக்கும். இல்லையண்டா நாங்கள் என்னண்டு மேலே இடைவெளி வைக்கிறது. ஸோ பொற்கூம்பு வடிவ பாத்திரம் அது இந்த ஆறை ஆறு சென்டிமீட்டர். அந்த பொற்கூம்பு வடிவ பாத்திரத்தை இந்த ஆறை ஆறு சென்டிமீட்டர். அதே நேரம் அந்த பாத்திரத்தை இந்த உயரம், உயரத்தை நாங்கள் வெளியிலையும் குறிக்கலாம், உள்ளுக்குள்ளேயும் குறிக்கலாம். பாத்திரத்தை இந்த உயரம் வந்து அந்த பாத்திரத்தை இந்த உயரம் வந்து ஆறை வந்து ஆறு சென்டிமீட்டரும் உயரம் வந்து எட்டு சென்டிமீட்டரும் ஆக உடைய பொற்கூம்பு வடிவ பாத்திரத்துக்குள்ள மு நீர் முற்றாக நிரப்பப்பட்டுள்ளது. நீர் முழுமையாக நீரினால் நிரப்பப்பட்டுள்ளது. ஸோ இந்த பாத்திரம் முழுமையாக நீர் வந்து இருக்கு. இந்த நீரை நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்ற போறோம். நீர் வீணாகாதவாறு ஆறை ஆறு சென்டிமீட்டராகவும் உயரம் எயிட் சென்டிமீட்டர் ஆகவும் கொண்ட உருளை வடிவ பாத்திரம் ஒன்றில் இடப்படும் போது, இதை வந்து நாங்கள் எங்கே மாற்ற போகிறோம், ஒரு உருளை வடிவ பாத்திரத்துக்கு மாற்ற போகிறோம். அது இந்த ஆறை ஆறாகவும் உயரம் ஹெச் ஆகவும் உடைய உருளை வடிவ பாத்திரத்துக்கு இந்த நீரை வந்து நாங்கள் மாற்றுறோம். அப்படி மாற்றுற போது இது பெரிய உருளை வடிவ பாத்திரமா இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து மாத்திரம், இது படம் தானே, பெரம்படி படம். அப்படி மாற்றுற போது நான் இங்கே இங்கே இந்த நீரை மாற்றுற போது அந்த நீர் முழுமையாக அங்கே நிரம்புது அப்படின்னு சொல்லல, நீர் முழுமையாக நிரம்புதுன்னு சொல்லல.
நீர் படிவ பாத்திரத்துக்கு இடப்படும் போது உருளையின் நீர்மட்டமானது அதன் உயரம், அதனண்டா உருளைந்த உயரத்தின் நாலு சென்டிமீட்டர் கீழே காணப்பட்டுள்ளது. முழுசா நிரம்பேல் இந்த மாத்திரம் போது அது ஒரு இவ்வளவுத்துக்கு தான் இங்கே வந்திருக்குது அப்படின்னு வச்சுக்கொள்வோம். கொஞ்சம் பெரிய உருளையாக ரிட்டன். ஸோ ஒரு நாலு சென்டிமீட்டர் என்ன நிரம்புறதுக்கு இருக்குது, நாலு சென்டிமீட்டர் கீழே காணப்பட்டுள்ளது. இந்த உருளை இந்த ஆறு எவ்வளோண்டா ஆறு சென்டிமீட்டர், உயரம் எவ்வளோண்டா எயிட் சென்டிமீட்டர். எல்லாமே அழகு சென்டிமீட்டர் சம்மந்தப்பட்டது. நான் இதுக்குள்ள அச்சரத்தோட சென்டிமீட்டரை கொண்டு வரையில ஆறு சென்டிமீட்டர் ஆரையும் எயிட் சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட உருளை வடிவ பாத்திரம் ஒன்றில் இடப்படும் போது உருளையின் நீர்மட்டமானது அதன் உயரத்தின் நாலு சென்டிமீட்டர் கீழே காணப்பட்டது எனின் ஆர் சமன் நாலு வர்க்க மூலத்துக்குள்ள ஆறின் கீழ் எச் சய நாலு என காட்டி ஏச்சின் பெருமானம் இப்படி ஒரு மிகப்பெரிய தசம எண் ஆகும்போது மடக்கை வாய்ப்பாட்டை உபயோகித்து ஆறின் பெருமானத்தை காண்க. ஒரு வித்தியாசமான கேள்வி, நல்ல கேள்வி. ஏனென்று நான் சொல்றேன்றதை புற உங்களுக்கு புரியும். ஏனென்றா நாங்கள் இதுவரை காலமும் பெருக்கல் கூட்டல் கழித்தலுக்கு தான் மடக்கை பயன்படுத்தியிருக்கோம். கழித்தலுக்கு மடக்கை பயன்படுத்தியிருக்கோமா? கழித்தலுக்கு ஏண்டா மடக்கை பயன்படுத்தணும்? அது நார்மலாகவே கழிச்சிட்டு போகலாம். சரி, நாங்கள் கேள்விக்குள்ள போவோம். இங்கே எப்படிடா சமன்பாடு உருவாக்கலாம்? இடம்பெயர்க்கப்பட்ட நீர் இங்கே இருக்க என்ன வடிவத்தில் இருக்கு? பாத்திரத்து இந்த வடிவத்தில் இருக்கு. பாத்திரம் என்ன வடிவம்? கூம்பு வடிவத்தில் இருக்கு. ஸோ இங்கே இருக்கிற கன அளவு அங்கே இருக்கிற அதே அளவு நீர் தான் உருளை வடிவ பாத்திரத்துக்கு மாத்தின பிறகும் இருக்கிற நீர். ஸோ உருளை வடிவ பாத்திரத்துக்கு இருக்கிற நீர் இந்த கனளவும் கூம்பு வடிவத்துக்கு இருக்கிற பாத்திரம் இந்த நீரும் ஒன் ஒரே நீர் தான், கனளவும் உண்டு. கூம்பு வடிவ பாத்திரத்தின் கனளவு உருளையின் கனளவு, உருளை வடிவ பாத்திரத்தின் கனளவுன்னு சொல்லிடக்கூடாது, உருளையின் கனளவு அதாவது நீர் இந்த கனளவுக்கு சமன். கூம்பு வடிவ பாத்திரம் கூம்பு இந்த கனளவுக்கான சூத்திரம் தந்திருப்பாங்க. தந்ததை நம்பித்தான் நீங்கள் படிச்சு கொண்டு போக போறீங்கன்னு நினைக்க வேண்டாம். முழு உருளை இந்த கனளவு இந்த ஒன் தேர்ட் மூன்றில் ஒன்று அடிப்பரப்பு பையார் வர்க்கம் ஏச் என்றது உருளைந்த சாரி கூம்புந்த கனளவுக்கான சூத்திரம். சூத்திரம் போட்டிருக்கேன். இப்போ நீர் இருக்கிற உருளைந்த கனளவுக்கான சூத்திரம் அது அடிப்பரப்பு தர உயரம் பையார் வர்க்கம் ஏச். இங்கே வேற இங்கே வேற பை பை மட்டும்தான் உண்டு, மற்றபடி ஆறு எல்லாம் வேற வேற. மூன்றில் ஒன்று மூன்றில் ஒன்று தான். கூம்புந்த பிரதியிறன் மூன்றில் ஒன்று மூன்றில் ஒன்று தான். பைக்கு பதிலாக பிரதியிட வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா சமன்பாட்டின் இருபுறமுமே பை இருக்கு, பை வெட்டுப்பட போகுது. அப்போ நான் பைக்கு பதிலாக பிரதியிட வேண்டாம். ஆரையின் வர்க்கம் ஆற்று ஆரை கூம்புந்த ஆரை, கூம்புந்த ஆரை என்ன? ஆறு சென்டிமீட்டர். ஆறுந்த வர்க்கம் ஆறு தர ஆறுண்டே போடுவோம். இல்லை நீங்கள் முப்பத்தாறுண்டு போட்டாலும் ஓகே, இல்லை ஆறின் வர்க்கம் என்று போட்டாலும் ஓகே. உயரம் கூம்புந்த உயரம், கூம்புந்த உயரம் எவ்வளவு? எட்டு. இந்த கோவை அங்கே யாருக்கு சமனாக இருக்க போது? ஏ உயரத்துக்கு பதிலாக கூம்புந்த கனளவுல பைக்கு பதிலாக பை போட்டிருக்கேன். ஆரையின் வர்க்கம் கூம்புந்த கூம்புல உருளைந்த ஆரை, உருளைந்த ஆரை யார்?
ஆர். அப்போ ஆர் தர ஆறு ரெண்டே போடுறேன். ஏன் ஆறு தர ஆறு ரெண்டு போடுறேன்னா சில நேரம் ரெண்டு ஆறு ரெண்டு வரும். அப்போ ரெண்டு ஆறு தர ரெண்டு ஆறு ரெண்டு போடணும். அதுக்காண்டி இப்பவும் பிரதி இடும்போது அதே ஸ்டைல்லையே பிரதிடுறேன். உயரம், நீருந்த உயரம், நான் மொத்த பாத்திரத்தையும் சொல்லல, நீருந்த உயரம் எவ்வளவு? நீருந்த உயரம் ஒரு கோவையாகத்தான் வரும். ஹெச் சய நாலு, அதாவது மொத்த உயரத்திலேருந்து ப அந்த நீர் நிரம்பாத பகுதி இந்த உயரத்தை கழிக்கணும். இது ஒரு கோவை, கோவையாகவே இருக்கட்டும், ஏன்னா அங்கேயும் அப்படியே இருக்கு, அந்த விடையிலையும் இருக்கு. ஹெச் சய நாலு. ரைட். இப்போ மொத்தமாக ரெண்டு செட் தான் பிள்ளைகள். இதை பிராக்கெட் உடைச்சா தான் மூன்று செட் ஆகும். இந்த அளவும் ஒரு செட், இந்த அளவும் ஒரு செட். இதுக்குள்ள முதல்ல த அவைகளுக்குள்ள அவையிலே பொதுவான காரணிகளை வெட்டி நீக்க முடியுமா அப்படின்னு வேறு வெட்டி நீக்க முடியும். எது எது? மூண்டையும் ஆறையும் மூண்டால வெட்டலாம். இங்க ரெண்டு முறை, இங்க ஒரு முறை. அப்புறம் இந்த ரெண்டையும் வெட்டையும் அது ஒரு ஒரே கோவைக்குள்ள மேலே கீழே வெட்டுப்படாது. இப்போ சமன்பாட்டின் இருபுறமும் வெட்டுப்படக்கூடியதுண்டா, சமன்பாட்டின் இருபுறமும் ஒவ்வொரு உறுப்புலையும் வெட்டுப்படக்கூடியதுண்டா பை இங்கே வெட்டலாம், இங்கே வெட்டலாம். இதுக்கு மேலே யாரையும் வெட்டுப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. சுருக்கு சுருக்கினா என்னென்று வரப்போகுது? பன்னெண்டு தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு வரப்போகுது. அந்த பக்கம் என்னென்று வரப்போகுது? ஆர் வர்க்கம் தர எச் சய நாலு அப்படின்னு வரப்போகுது. எங்களுக்கு ஆர் வர்க்கத்தை தான் கேட்டது, ஆறை கேட்டது. ஸோ ஆர் வர்க்கம்ன்றது இருக்கட்டும், ஆறை கேட்டது. நாங்கள் முதல்ல ஆர் வர்க்கத்தை காணுவோம். ஸோ இந்த எச் சய நாலு அங்கே அனுப்பினா ஆர் வர்க்கம் சமன் அந்த தொண்ணூற்றி ஆறை இந்த எச் சய நாலு கோவையாகவே பிரிக்கும். அது அந்த பெருக்கமாகவே அப்படியே அனுப்பியிருக்க எச் சய நாலு பிரிக்கும். எனக்கு வேணும் ஆர். அப்போ வர்க்கத்தையும் அங்கால அனுப்பணும். வர்க்கத்தை அங்கால அனுப்பினா ஆர் சமன் வர்க்க மூலம் தொண்ணூற்றி ஆறின் கீழ் எச் சய நாலு வரும். ஆனால் ஒரு ஒரு சின்ன விளக்கம் பிள்ளைகள், வர்க்கம் அங்கால போகும்போது வர்க்க மூலம் வரும், ப்ளஸ் ஓர் மைனஸ் வரும். என்ன ஆனால் ப்ளஸ் ஓர் மைனஸ் வந்தாலும் இதில் வந்து நேர்த்தீர்வு தான் பொருத்தம். ஏனென்றால் ஆறுன்றது ஆரை, ஆரை வந்து மறையில வரையிலுமா வராது. அதனாடி இங்கே இருபடி சமன்பாட்டுக்கு போடுற மாதிரி ப்ளஸ் ஓ மைனஸ் போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா எங்களுக்கு தர்ற பக்க நீளங்கள் ஆர் அப்படியான ஆக்களை தான் காண வேண்டியிருக்கும். ஸோ எங்களுக்கு என்ன மாதிரி இருக்க போது மறை வந்து பொருத்தமற்றது. நான் அதனாடி ப்ளஸ் ஓ மைனஸ் போடல. சரி, இப்போ எனக்கு என்ன விளக்கம் வேண்டாம். ஆனால் இந்த விட அங்கே இல்லை, அந்த விட அங்கே இருக்கிற விடையில ஏதோ ஒன்று நாலு வெளியில் இருக்குது. அப்போ நாலு வெளியில் வரணுமெண்டா இதுக்குள்ளேருந்து பதினாறை வெளியில் தூக்கி இருக்கிறோம். தொண்ணூற்றாறை நிறைவர்க்க கோவை, அதாவது வர்க்கத்தை வெளியில் எடுக்கக்கூடிய மாதிரி யாரும் இருக்காண்டா பதினாறு ப தொண்ணூத்தாறு பதினாறால் பிரிக்கலாம். ஏன்னா நாலு வெளியில் வந்துடுச்சு. ஸோ பதினாறு ஆறு வரும் போல இருக்கும். செக் பண்ணி பார், ஆறு ஆறு முப்பத்தாறு, முப்பத்தாறு மூணு ஆறு மூன்றும் ப சரியா இருக்கு. என்ன கீழ் எச் சய நாலு அப்படின்னு வரும். பதினாறு வர்க்க மூலத்துக்கு வெளியில வரும்போது வர்க்க மூலம் கண்டு வெளியில வரும். வர்க்க மூலம் கண்டா பதினாறு இந்த வர்க்க மூலம் நாலு, அந்த கோவை ஆறின் கீழ் எச் சய நாலு ஆர் சமன் இந்த ஒரு கோவையை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். ரைட், எடுத்துக்கொண்டுட்டோம். இப்போ எங்களுக்கு அந்த விடை வந்து அந்த இடத்துல கொண்டு வந்து நாங்கள் சமர்ப்பிச்சிட்டோம். ரைட், இந்த இடங்கான கொண்டு வந்துட்டோம். என காட்டி ஏச் இந்த பெருமானம் ஒரு மிகப்பெரிய தசம எண் பெருமானம் தந்திருக்கு. அதுவும் எத்தனை தசம தானன்?
நாலு தசமதான எண். மடக்கை காண்றதுலேயே பெரிய ஒரு சிக்கலும் இருக்குது, கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். புது விஷயங்கள் நாங்கள் இந்த இடத்துல கற்றுக்கொள்றதுக்கு நிறைய இருக்குது. ரைட், அதான் முக்கியமா. ரைட், ஏச் இந்த பெருமானத்துக்கு நாங்கள் இதில் கொண்டு வந்து யாரை பிரதியிட போகிறோம்? நாலு தசம் அஞ்சு ஒன்று ஆறு எட்டை பிரதியிட போகிறேன். ஸோ ஹெச்சுக்கு பதிலாக நாலு தசம் ஹெச் சமன் உங்களுக்கு உங்களை மடக்கி அட்டவணைக்கு போக போகிறோம். ஸோ ஆ நாலு பிரெக்கெட்டுக்குள்ள ஆறு ஹெச்சுக்கு பதிலாக அந்த தசம என்ன பிரதியிட போகிறேன். என்ன தசமன்? நாலு தசம் அஞ்சு ஒன்று சொல்லுமா? ஓ, மொத்தமாக தான் அந்த ஒட்டுமொத்த கோவைக்கும் பெறும். ஓ, ஏனடா எங்கள் வர்க்கம் இங்கேருந்து அங்கால வரைக்க, இங்கேருந்து வர்க்கம் அங்கால வரைக்க, அங்கால இருக்கிற ஒட்டுமொத்த கோவைக்குமே வர்க்கம் மூலம். அங்கால யார் இருந்தாலும் எந்த கோவை இருந்தாலும் சகவோ சயவோ என்ன இருந்தாலும் ஒட்டுமொத்த கோவைக்கும் வர்க்கம் மூலம். என்ன உள்ளுக்குள்ள தனித்தனியாக போக இயலாது. இப்போ நாளை வர்க்க மூலம் காணலாம் தானேன்னு சொன்னால் இல்லை, அது ரெண்டு உறுப்புகளாக இருக்கிறதால நீங்கள் நாலுக்கு வர்க்க மூலம் கண்டு போட இயலாது. இதே காரணிகளின் பெருக்கமாக இருந்தால் நாலு வெளியில வந்திருக்கும், வர்க்க மூலம் கண்டு வெளியில வந்திருக்கும். காரணி கிடையாது, இது உறுப்பாக இருக்கிறதால வர்க்க மூலம் அதுக்கு போகாது. சொல்கிற விளங்குதாடா? ஓகே, இப்போ என்ன ஹெச்சுக்கு பதிலாக பெருமானம் பிரதியிட்டு கொண்டிருக்கேன். நாலு தசம் அஞ்சு ஒன்று ஆறு எட்டு, இதில் இருந்து நாளை கழிச்சு வர்ற விடைந்த வர்க்க மூலம். ஸோ பெருசாக போட்டுரு அந்த வர்க்க மூலத்தை. இதை கழிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் என்ன நான் சொல்லியிருக்கேன், அடிக்கடி சொல்லியிருக்கேன், மடக்கைக்குள்ளே போகிறது கஷ்டமெண்டா, மடக்கையால் தான் சுருக்கி ஆகணுமன்றதுக்கு தான் மடக்கைக்கு போகணும். அடுத்தது கழித்தலை கழித்தலுக்கு மடக்கை தேவையே இல்லை, மடக்கையை பயன்படுத்தி செய்யவும் இயலாது. தேவையில்லை மட்டும் இல்லை, மடக்கையை பயன்படுத்தி கழித்தல் செய்யலாது. பெருக்கலும் வகுத்தலும் வர்க்கித்தல் வர்க்க மூலம் எடுத்தல் இந்த செயற்பாடுகள்லாம் நோமலாக கஷ்டம். அதுக்குத்தான் நாங்கள் மடக்கையை பயன்படுத்துவோம். இந்த கழித்தலுக்கு மடக்க வேணாம், களி கழித்து சொல்லேன், பிராக்கெட்டுக்குள்ளே இருக்க முதல் சொல்லணும். கழித்தா நாலு இன்டு ஆறு இன் கீழ் நாலு தசம் சை தசம் அஞ்சு ஒன்று ஆறு எட்டுலேருந்து நாலை கழிச்சா பூஜ்ஜியம் தசம் ஐந்து ஒன்று ஆறு எட்டு. இப்போ இனிமே இதுக்கு பிறகு நான் இந்த பூஜ்ஜியம் தசம் அஞ்சு ஒன்று ஆறு எட்டால் ஆறை பிரித்து அதுக்கு வர்க்க மூலம் எடுத்து நாலால் பெருக்கி அது சாத்தியம் இல்லை. இனி மடக்கைக்குள்ளே போகிறேன். ஸோ மடக்கைக்குள்ளே போகிறேன்னா முதல்ல இருபுறமும் மடக்கி எடுக்கணும். இருபுறமும் மடக்கி எடுத்ததுனே மடக்க உள்ள வரும். இதை என்னட்ட கேட்குற பல கேள்வி, சார் பத்து இந்த வேலையில் வச்சு செய்யலாமடா, பத்து இந்த வேலை வந்து அடுத்த கட்டம் தான் மடக்கை. என்ன மடக்கையில் செய்தீங்களா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் நான் படிக்க உண்மையை சொல்கிறேன், எனக்கு ஒரு சார் படிப்பிச்சவர், அவர் படிப்பிக்க எனக்கு படிப்பிச்சது பத்து இந்த வேலையில் எனக்கு அது நல்ல கிளியராக இருந்தது. ஏனெண்டா சுட்டி விதி படிச்சுட்டு மடக்கை விதி எனக்கு கொஞ்சம் குழப்பமாக இருந்துச்சு. ஸோ நான் சுட்டியை வச்சு செய்கிறதையே நான் விரும்பினேன். அந்த நேரத்துக்கு அது ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் நான் படிப்பிக்க வரைக்கும் தான் யோசித்தேன், அதை விட இதுதான் பிள்ளைகளுக்கு பொருத்தமான முறை, இதில் கொண்டு போகிறது தான் பிள்ளைகளுக்கு நல்லா இருக்குமென்ற பிறகு தான் நானே மடக்கியை ஏற்றுக்கொண்டேன்.
ஸோ நான் என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். நீங்களும் மடக்கி ஏற்றுக்கொண்டீங்கன்னா நல்ல பிள்ளைகள். இல்லை சார் நான் பத்து இந்த வலுவில் தான் வச்சு செய்ய போகிறேன்னா இந்த கணக்குகளுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமப்படுவீங்க, கொஞ்சம் சிரமப்படுவீங்க. அதான் விளக்கமா. பத்துன்ற வலு ஒவ்வொரு முறையும் எழுதி கொண்டிருக்கணும். இங்கே அந்த கரைச்சல் இருக்காது. சரி, விஷயத்துக்கு வருவோம். இருபுறமும் மடக்கி எடுத்தா லொக் ஆர் சமன் லொக் இந்த பெரிய கோவை, இந்த பெரிய கோவை நாங்கள் எழுதத்தான் வேணும். எழுத கொஞ்சம் பஞ்சு பெற ஆக்களும் இருக்கு, எழுதத்தான் வேணுமா? பூஜ்ஜியம் தசம் அஞ்சு ஒன்று ஆறு எட்டு. ரைட். லொக்கண்டா என்ன? தனித்தனியாக மடக்கை வரப்போகுது. லொக் நாலு சக, அது இந்த ரெண்டு பேருக்கும் இடையில பெருக்கப்படுது. லொக் இந்த பெரிய கோவை வரப்போகுது. வர்க்க மூலம் ஆறு தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தசம் அஞ்சு ஒன்று ஆறு எட்டு. வர்க்க மூலம்ண்டா என்ன? வர்க்க மூலம்ன்றது அரையாம்பலு, அரையாம்பலு என்ன? ஸோ அரையாம்பலு என்றது, அரையாம்பலு என்று நாங்கள் இதில் போடுறதுக்கு பதிலாக வலுவின் வலு விதியின்படி இந்த அரை எங்கே வந்துடும்? முன்னுக்கு வந்துடும். அதாவது வர்க்க மூலம் எடுத்தல் என்று சொல்றது நாங்கள் மடக்கை கண்டு அரையால பெருக்கினா வரப்போகுது என்ன? ஸோ வலுவின் வலுவின்படி அரை என்று முன்னுக்கு வந்துடும். இங்கே வகுத்தல், வகுத்தலுக்கு மடக்கையை பயன்படுத்தும் போது என்ன நடக்கும்? கழிபடும். ஆனால் பிரெக்கெட் போட்டு அதை கழிச்சு வர்ற விட இந்த அரைவாசி கண்டு தான் பிறகு நாலு இந்த மடக்கை பெருமானத்தோட கூட்ட வேண்டி வரும். எல்ஜி ஆறு சய எல்ஜி பூஜ்ஜியம் தசம் அஞ்சு ஒன்று ஆறு எட்டு. ரைட், ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம் பிள்ளைகள். இங்கே நாங்கள் வந்து மடக்கை காணப்போவோம். மடக்கை பெருமானம்ன்றது எத்தனை பகுதிகளை கொண்டிருக்கும்? மடக்கை பெருமானம்ன்றது இரண்டு பகுதிகளை கொண்டிருக்கும். முன்னுக்கு ஒரு சிறப்பியல்பு, பின்னுக்கு ஒரு தசமக்கூடு. நாங்கள் தசமக்கூடத்தான் மடக்கை அட்டவணையிலேருந்து போடுறோம். சரி, முதல்ல எப்படி இருந்தாலும் ஒரு மடக்கை அட்ட மடக்கை பெருமானம் நாங்கள் மடக்கை பெருமானம் காணணும்னா அந்த இலக்கம் மூன்று இலக்க எண்ணா இருக்கணும் குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் நாலு இலக்க எண். மூன்று இலக்க எண்ணா ஆக்கணும். நாலு இலக்க எண்ணுக்கு மேலே இருந்தால் நாலு இலக்கத்துக்கு மட்டம் தட்டணும். இதை மூன்று இலக்க எண்ணா மாற்றணும். ஸோ நாளை நா மூன்று இலக்க எண்ணா மாற்றணும்னா பின்னுக்கு சைவர் சேர்க்க போகிறோம், நானா தசம் குத்தி. அப்போ தான் நாலு இந்த பெருமானமும் மாறாது, மடக்கை அட்டவணையில் மடக்கை பெருமானமும் காணலாம். இருக்க வேண்டிய இடத்திலேயே தசம் இருக்கு. ஸோ சிறப்பியல்பு பூஜ்ஜியம். த தசமக்கூடு இந்த மூன்று இலக்கத்தில் முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்த்து பார்க்கணும். எங்கே இருக்கும்? நாற்பது சைவரில் தான் நாலு இந்த மடக்கை பெருமானம் இருக்கும். ஸோ நாற்பது சைவர் நாங்கள் மடக்கை அட்டவணைக்கு போகணும் இல்லையா? திருகோண அட்டவணை பாவிச்சபடி இருக்கு. நாற்பது சைவர், நாற்பது சைவரில் என்ன மடக்கை பெருமானம்? அறுபது இருபத்தொன்று. நாற்பது சைவர் இங்கே இருக்கா? நாற்பது சைவரில் இந்த மடக்கை பெருமானம் அறுபது இருபத்தொன்று. அதை அப்படியே பயன்படுத்துறேன்.
அறுபது இருபத்தி சக அரை தர பிரெக்கெட்டுக்குள்ள ஆறுக்கும் அதே தான் மூன்று இலக்க எண்ணா மாற்றணும், பெருமானம் மாறக்கூடாது. ஸோ தசம் குத்தி சைபர் சைபர் சேர்க்கணும். இருக்க வேண்டிய இடத்துலயே தசம் இருக்கிறதால சிறப்பியல்பு பூஜ்ஜியம். த தசமக்கூடு பார்க்கணுமெண்டா முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்த்து பார்க்கணும். அறுபது சைபரில் தான் ஆறு இந்த மடக்கை பெருமானமும் இருக்கு. ஸோ அறுபது சைபரில் மடக்கை பெருமானம் பார்த்தா அது என்ன வருது? எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு, எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு. ரைட். இப்போ இது வந்து கழிக்கோணும், ஆற்ற மடக்கை பெருமானத்தை கழிக்கணும்னா இவற்ற மடக்கை பெருமானத்தை காணணும். எனக்கு பூஜ்ஜியம் இல்லாத ஒரு இலக்கத்துக்கு பின்னால தான் தசம் இருக்கணும். ஆனால் இருக்க வேண்டிய இடத்தை விட ஒரு தானம் முன்னுக்கு இருக்கு. பின்னுக்கு இருந்தால் ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு பத்தின் பலுக்களில் வரும்போது ஓராம் பலு ரெண்டாம் பலு மூன்றாம் பலு, அதான் சிறப்பியல்பா முன்னுக்கு வந்து குந்துது. இது முன்னுக்கு இருந்தால் பத்தின் சய ஓராம் பலு விஞ்ஞான முறை குறியீட்டு எழுதும்போது பார் ஒன் என்று வரும். சிறப்பியல்பு மறை ஒன்று, ஆனால் சிறப்பியல்பு மட்டும்தான் மறை, அதனால தான் பார் ஒன் என்று போடுறோம். தசம கூடு பார்க்கணும்டா நாலு இலக்க எண் இருக்கு. முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்த்து பார்த்தா ஐம்பத்தொன்று ஆறு எட்டுல பார்க்கணும். ஐம்பத்தொன்று ஆறு எட்டு, ஐம்பத்தொன்று ஆறுக்கு முதல்ல போவோம். ஐம்பத்தொன்று ஆறுல மடக்கை பெருமானம் எழுபத்தி ஒன்று இருபத்தி ஆறு. எட்டுல அதே ரோவில் சிறப்பியல் என்ன இடை வித்தியாசத்தை பார்த்தோம்னா எட்டுல ஏழு, இருபத்தாறு ஏழு எத்தனைடா முப்பத்தி மூன்று. ஸோ எழுபத்தொன்று முப்பத்தி மூண்டா இருக்கும். சரி, என்ன எழுபத்தொன்று இருபத்தாறோட ஏழை கூட்டினா எழுபத்தொன்று முப்பத்தி மூன்று. ரைட். இப்போ முதல்ல பிரெக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத செஞ்சுட்டு தான் வரணும் பிள்ளைகள். கழிக்கோணும். ஆறு பூஜ்ஜியம் தசம் ஏழு ஏழு எட்டு ரெண்டுலேருந்து எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டுலேருந்து பார் ஒன் தசம் எழுபத்தொன்று முப்பத்தி மூண்டை கழிக்க போகிறேன். ரைட், கழிக்க வேண்டிய சார். இது திசை கொண்ட எண் கழி, இது திசை கொண்ட எண் இல்லை, இது ஒரு வித்தியாசமான எண். ரெண்டும் கலந்து இருக்கிற ஒரு எண். இந்த பகுதி நேரன், இந்த பகுதியில் தான் ஒரு ஆள் மறை. நாங்கள் நேர்பகுதி அப்படியே கழிக்கிறோம். கழிக்க முடியாட்டி கடன் எல்லாம் எடுத்து கழிப்போம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் மறையாய் கூட கடன் தருவார். ரெண்டுலேருந்து மூன்று போவாது, கடன் எடுத்தா பன்னெண்டு, பன்னெண்டுலேருந்து மூன்று போனால் ஒன்பது. இங்கே வந்து கடன் கொடுத்ததால ஏழு இருக்கும், ஏழுலேருந்து மூன்று போகலாம், போனால் நாலு. இங்கே ஏழு இருக்கும், ஏழுலேருந்து ஒன்று போனால் ஆறு. இங்கே ஏழு இருக்குது, ஏழுலேருந்து ஏழு போனால் பூஜ்ஜியம். இப்போ தான் பிரச்சனை இருக்குது. பூஜ்ஜியத்திலேருந்து பார் ஒன்னை கழிச்சா, பூஜ்ஜியத்திலேருந்து மறை ஒன்று, பார் ஒன்னுன்றது மறை ஒன்று, மறை ஒன்றை கழிச்சா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஒன்று. அப்போ விடை என்னென்று வரப்போகுது? ஒன்று வரப்போகுது. ஸோ இந்த இடத்துக்குள்ள என்ன வரப்போகுது? ஒன்று தசம் பூஜ்ஜியம் ஆறு நாலு ஒன்பது. கொஞ்சம் இதில் ஒரு வரி எழுதணும் பிள்ளைகள், சரி எழுதி கொண்டே வருவோமா? பூஜ்ஜியம் தசம் அறுபது இருபத்தி ஒன்று சக அரை தர பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற வேலை முடிஞ்சுது. ஒன்று தசம் சைபர் ஆறு நாலு ஒன்பது. இப்போ பிரச்சனை என்னென்னா இந்த அரையால பெருக்கிறது, அரையால பெருக்கிறது இங்கே சாத்தியப்படாது. அரையால பெருக்கிறதுக்கு பதிலாக நான் என்ன செய்ய போறேன்னா ரெண்டால பிரிக்க போகிறேன். ஆற ஒன்று தசம் சைபர் ஆறு நாலு ஒன்பதை ரெண்டால பிரிக்க போகிறேன். ரெண்டால பிரிச்சா ஒன்றை பிரிக்க இயலாது, பூஜ்ஜியம். தசந்தாண்டிக தசம் சேர்த்து பார்க்குறேன் பத்து. ப கடை நீங்கள் கழிச்சு ஒன்று புறாக்கி பத்துன்னு சொல்லுவீங்க, நான் அதை சேர்த்து பார்க்குறேன். பத்தில் எத்தனை முறை? அஞ்சு. பத்து கழிச்சா பூஜ்ஜியம். அடுத்து ஆறு இறக்கின ஆறில் மூன்று முறை, ஆறு கழிச்சா பூஜ்ஜியம். நாலு இறக்குற நாலுல ரெண்டு முறை, நாலு கழிச்சா பூஜ்ஜியம். ஒன்பது இருக்கிறேன் ஒன்பதுல நாலு முறை, எட்டு கழிச்சா ஒன்று. ஒன்று இருந்தால் விடக்கூடாது பிள்ளைகள். உண்மையாக நாங்கள் நாலு தசமதானம் தான் எனக்கு வேணும். ஆனால் நான் ஸ்கீமின் படி இதோட விட்டு கூட்டி கொண்டு போயிருப்பாங்க, அதில் ஒரு பிழையும் இல்லை. ஆனால் உண்மையாக சரியாக நீங்கள் துல்லியமான விடைக்கு கொஞ்சம் கிட்ட போகணுமெண்டா நாலாம் தசமதானத்தோட நிப்பாட்டணும்னா அஞ்சாம் தசமதானம் காணணும் இருந்தா. நாலாம் தசமத்தோட அது தானா நின்றா பிரச்சனை இல்லை. ஸோ இறக்கு பூஜ்ஜியம் இறக்கு அஞ்சாம் தசமானம் இல்லை, இல்லைண்டா பூஜ்ஜியம் இறங்கும், அதில் அஞ்சு. ஸோ அது நீங்கும் போது உண்மையாக இதில் ஒன்று கூடும். நீ ஐம்பத்தி மூன்று இருபத்தி நாலுண்டு போட்டாலும் சரி, ஐம்பத்தி மூன்று இருபத்தஞ்சுண்டு போட்டாலும் சரி, இந்த பெருக்கினா வரப்போகிற விட பூஜ்ஜியம் தசம் இருபத்தி ஒன்று அறுபது இருபத்தொண்டோட பூஜ்ஜியம் தசம் நான் மட்டம் தட்டின பெருமானத்தை பயன்படுத்துகிற பிள்ளைகள் எல்லாம் சரி, அதில் ஒரு பிழையும் இல்லையா? ரைட். ஸோ இதை ரெண்டையும் கூட்டணும். இதை கூட்டலை நான் இதில் வச்சே கூட்டலாம்னு நினைக்கிறேன். ஆறு நாலு மூன்று ஒன்று ஒரு மிச்சம் ஒன்று. இது யாற்றை விட இந்த பெரிய ஆறுந்த மடக்கை பெருமானம் தான் நான் கண்டிருக்கேன். ஸோ இது யாருடைய மடக்கை என்று காணணும், அதாவது முரண் மடக்கை. முரண் மடக்கை. ஆனால் நான் முரண் மடக்கை என்று சொல் போடாமல் செய்கிறது தான். இது யாருடைய மடக்கை என்று எழுத போறேன். முரண் மடக்கை ஆன்டிலாக் என்று எழுதலாமா? நான் இது யாருடைய மடக்கை என்று காண போறேன், லாக். இது யாருடைய மடக்கை என்று காணணும்னா இந்த பகுதியைத்தான் நாங்கள் மடக்கை அட்டவணை தந்தது. இது தசமக்கூடுன்னு சொல்லுவோம். சிறப்பியல்பை நாங்கள் தான் போட்டாங்க. ஸோ தசமக்கூடு தரக்கூடிய இலக்கங்களை தேடுவோம். ஆர் பதிமூன்று நாற்பத்தாறு மடக்கை அட்டவணைக்குள்ள தேடுறேன். பதிமூன்று நாற்பத்தாறு தர்ற இலக்கம் பதிமூன்று, பதிமூன்று இங்கே வந்துட்டு பதிமூன்று நாற்பத் அறுபத்தி ஏழு தாண்டி போயிட்டு பதிமூன்று முப்பத்தஞ்சு தான் எடுத்துக்கொள்ளணும். பதிமூன்று முப்பத்தஞ்சு தர்ற இலக்கம் முதல் ரெண்டு இலக்கமும் ஒன்று மூன்று, அதாவது பதிமூன்று ஆறு தருது. எனக்கு என்ன வேணும்? நாற்பத்தி ஆறு. நாற்பத்தி ஆறுண்டு போட்டாலும் சரி, சில பேருக்கு நாற்பத்தஞ்சு வரும். நாற்பத்தாறு இல்லாட்டி நாற்பத்தஞ்சு. எனக்கு என்ன எத்தனை வேணும்? பதினொன்று வேணும். பதினொன்று இல்லை. ஸோ பதினொன்றுக்கு கிட்டே இருக்கிறது எது இருக்கு? பத்து தான் இருக்கு. ஸோ பத்தை தர்ற இலக்கம் எது? மூன்று. ஸோ எந்த இலக்கங்கள் இந்த தசம கூட தருமண்டா? பதிமூன்று ஆறு மூன்று என்ற இலக்கங்கள், பதிமூன்று ஆறு மூன்று என்ற இலக்கங்கள் இந்த தசம கூட தரும். ஆனால் சிறப்பியல்பு ஒன்று வரணுமெண்டா தசம் எங்கே இருந்திருக்கணும்? இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் சிறப்பியல்பு பூஜ்ஜியம். இருக்க வேண்டிய இடம், அதாவது பூஜ்ஜியம் இல்லாத ஒரு இலக்கம் தான் இருக்க வேண்டிய இடம், அதை விட ஒரு தானம் தள்ளி இருந்திருக்கணும். ஸோ லொக் பதிமூன்று தசம் அறுபத் ஆறு மூன்றும் இதே பெருமானத்தை தருது, லொக் ஆறும் இதே பெருமானத்தை தருதுண்டா ஆர் சமன் பதிமூன்று தசம் ஆறு மூன்று. என்ன அலகு என்றதுக்கு முன்னுக்கு இது மட்டம் தட்டி சொல்ல சொல்லியிருக்கா, அதுவும் ஒருக்கா பார்த்துருவோம். முதலாம் தசமதானத்துக்கு காணும் கிட்டிய முழு எண்ணில் காண்க. நல்ல காலம் கிட்டிய முழு எண்ணுக்கு காணணும்டா இந்த இந்த முதலாம் முழு ஒன்றாம் இடத்து இலக்கத்துக்கு அடுத்த இலக்கம் ஆறாக இருக்கிறதால அது வெட்டி நீங்கத்தான் போது, ஆறாக இருக்கிறதால இதில் ஒன்றை கூட்டிட்டு நீங்கும். ஸோ பதினாலு என்ன அலகு? இது வரைக்கும் கதைச்சு எல்லாரும் என்ன அலகு? சென்டிமீட்டர். ஸோ இவர் என்ன அலகு? சென்டிமீட்டராக இருக்க போது இது ஆறை பதினாலு சென்டிமீட்டர் ஆகக்கூடிய உருளை வடிவ பாத்திரத்துக்குள்ளதான் இதை ஊற்றி இருக்கு கிட்டத்தட்ட. உண்மையா அது பதினாலு இல்லை, மட்டம் தட்டி தான் பதினாலு, சரிதானே? ஸோ இந்த மாதிரி விட வரும். எங்களுக்கு விடை எடுத்துட்டோம். சரி, புள்ளித்திட்டத்தை ஒருக்கா பார்த்துருவோம் பிள்ளைகள். புள்ளித்திட்டம் ஓரளவுக்கு ஓகே. கனளவு கொள்ளளவு சூத்திரம் உருவாக்கி சமன்பாடு உருவாக்கி அதுலேருந்து நாங்கள் அந்த விடை எடுக்கிறதுக்கு எங்களுக்கு நாலு மார்க்ஸும் கனள மடக்கைக்குள்ளே ஆறு மார்க்ஸையும் கொடுக்குறேன். நாலு மார்க் தான் பொதுவானது, சில நேரம் அஞ்சு அஞ்சும் வரும். ரைட். இப்போ சமன்பாட்டில் பிரதியிடுறதுக்கு எது கூம்புந்த கனளவில் பிரதியிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதே மாதிரி உருளைந்த கனளவுக்கு பிரதியிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், சமன் என்று சொல்றதுக்கு ஒரு மார்க்ஸ், மூன்று மார்க்ஸ் இங்கேயே வரும். பிறகு அந்த கோவையை அந்த வடிவத்தில் முறையாக கொண்டு வர்றது இந்த வடிவத்துக்கு வராது, ஏனெண்டா இந்த வடிவம் ஆல்ரெடி எங்களுக்கு அவனே தந்தது. ஸோ இந்த வடிவத்துக்கு ஒரு மார்க்ஸ், அங்கால அந்த வடிவத்துக்கு நீங்கள் கொண்டு வந்து முடிச்சிருப்பீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் எங்கே வருவீங்க? மடக்கை விதியை அப்ளை பண்ணி மடக்கை விதியை சரியாக பிரயோகித்து இந்த வரி எழுதுறதுக்கு ஒரு மார்க்ஸ். அதுக்கு பிறகு மடக்கை பெருமானங்கள் கண்டதுக்கு ஒரு ரெண்டு மார்க்ஸ் இல்லை மூன்று மார்க்ஸும் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. மூன்று மார்க்ஸ் நாலாயிட்டு. அதை கடைசி வடிவத்தில் நீங்கள் ஏதோ ஒரு பக்கத்தில் மடக்கியோட போராடி கீராடி கடைசியாக கொண்டு வந்து சுருக்கி கொண்டு வந்து இந்த வடிவத்துக்கு கொண்டு வருவீங்க. முரண் மடக்க காணுவீங்க, அதுக்கு ஒரு மார்க்ஸ். கடைசியாக இறுதி விடைய முழுவெண்ணுக்கு மட்டம் தட்டி விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸுமா. மொத்தமாக பத்துக்கு உங்களுக்கு இந்த கேள்விக்கு எத்தனை மார்க்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத பதிவிடுவோம். ரைட்.